பாருங்கள் idimurasutv, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை பேருந்து நிலையத்தில் தனியார் பேருந்து பைக் ஓட்டுநர் தகராறு, போலீஸ் தலையீட்டால் அமைதி. கரூர் மாவட்டத்திலிருந்து திருச்சி நோக்கி சென்ற தனியார் பேருந்து குளித்தலை பேருந்து நிலையம் வந்தது. அங்கிருந்து புறப்பட்ட போது எதிரே சிறுவனுடன் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் திடீரென பேருந்தின் முன்பாக பைக்கை குறுக்கே நிறுத்தினார். இதையடுத்து பேருந்தில் இருந்த நடத்துனர் கீழே இறங்கி, ஏன் பைக்கை குறுக்கே நிறுத்துகிறீர்கள்? என கேட்டுள்ளார். அதற்கு அந்த நபர், காலையில் திம்மாச்சிபுரம் பஸ் ஸ்டாப்பில் ஏன் நிற்கவில்லை? என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. நடத்துனர், பேருந்தில் சிசிடிவி கேமரா உள்ளது, நாங்கள் நிறுத்தித்தான் வந்தோம், சிசிடிவியை பார்த்துக் கொள்ளுங்கள் என விளக்கம் அளித்தார். இதனால் இருதரப்புக்கும் இடையே சிறிது நேரம் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அச்சமயம் அருகில் தவ்ஹீத் ஜமாத் தெருமுனை கூட்டத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் உடனடியாக அங்கு வந்து தலையிட்டு, தகராறில் ஈடுபட்ட நபரை எச்சரித்து பைக்கை அப்புறப்படுத்தச் செய்து அனுப்பிவைத்தனர். போலீஸ் தலையீட்டால் நிலைமை கட்டுக்குள் வந்ததுடன், சில நிமிடங்கள் மட்டும் பரபரப்பு ஏற்பட்டது.
விபத்துக்கு உள்ளாக்கப்படுகிற பொழுது விபத்தை ஏற்படுத்தியவன் உயர்ந்த சாதியா இருந்தா என்ன பண்ணுவாங்க? நீதி கிடைக்காது. ஒரு ஆணவ கொலை செய்யப்படுகிறது. கொலையை செய்தவன் உயர்ந்த சாதியா, உயர்ந்த குலத்தை, உயர்ந்த செல்வந்தா இருந்துட்டான்னா இங்க சாதகமா சொல்லப்பட்டுரும். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். கவனி. இப்ப நம்முடைய சிந்தனைக்கு, உரிமைக்கு வழங்கப்படுகின்ற மிக முக்கியமான தகவல்களை நம்ம சொல்லி இருக்கிறோம். தேர்தல்கள் வரும், ஆட்சியாளர்கள் வரும்.